Minaliya தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, yoga குரு நிகழ்ச்சியில் எளிமையான பல ஆசனங்கள் முதிரைகள்லாம் பார்த்துட்டு வரோம். இப்போ இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது சற்று உயர்நிலை ஆசனங்கள். இந்த ஆசனம் கொஞ்சம் அட்வான்ஸ் ஸ்டேஜாக இருக்கும். ஆனால் பள்ளி மாணவ செல்வங்கள், இளைஞர்கள் இந்த ஆசனத்தை முறைப்படி கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா வளர்ந்து வருகின்ற பொழுது நமது உடலும் சரி உள்ளமும் சரி அமைதியாக ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய நிலை கிடைக்கும். எந்த ஒரு வியாதி இல்லாமல் வளமாக நலமாக வாழச் செய்யக்கூடிய ஒரு உயர்நிலை ஆசனங்களை தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஆசனம் பத்த பத்மாசனம் அப்படின்னு ஒரு ஆசனம் பார்க்க போகிறோம். நேயர்களே, பொதுவாகவே யோகாசனங்களை காலை மாலை இரண்டு வேளையும் பயிற்சி பண்ணணும். காலையில் பயிற்சி பண்ணுவது மிக நல்ல பலனை கொடுக்கும். அன்றைய நாள் முழுக்க நல்ல சுறுசுறுப்பாக உற்சாகமாக நம்ம வாழ்வதற்கு அந்த உடலையும் மனதையும் பக்குவப்படுத்துவது யோகாசனங்கள். சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னா மூன்று மணி நேரம் இடைவெளி வேண்டும். இப்போ மதியம் ரெண்டு மணிக்கு சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னா ஐந்து மணி ஆறு மணிக்கு யோகாசனங்களை ப்ராக்டிஸ் பண்ணலாம். காலை எழுந்தவுடன் பல் விளக்கிட்டு ஒரு டம்ளர் வாட்டர் சாப்பிட்டுட்டு கிழக்கு முகமாக ஆசனங்களை வெறும் தரையில் பண்ணக்கூடாது. ஒரு மேட் விரிச்சுக்கோங்க. விரிச்சிட்டு கிழக்கு முகமாக பொறுமையாக நிதானமாக ஆசனங்களை பயிற்சி பண்ணுங்கள். நிச்சயமாக நல்ல ஒரு பலன் கிடைக்கும். ஸோ இன்றைக்கு பார்க்கக்கூடிய ஆசனத்தினுடைய பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய உறுப்புகள் எல்லாமே முக்கியமானது தான். மனிதனுடைய உடலில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளும் ஒட்டுமொத்தமாக நன்றாக இயங்கினால்தான் நம்முடைய வாழ்க்கை வளமாக இருக்கும், உடல் ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ இந்த எல்லா உறுப்புகளையுமே நன்றாக இயங்க செய்வதற்கு நம்ம உடம்புக்குள்ள ஒரு அற்புதமான ஒரு அருமையான மிக முக்கிய உறுப்பு இருக்குது. எல்லோருக்கும் தெரியும், இதயம். பொதுவாக மனிதர்கள் இந்த இதயத்தை பற்றி கேர் பண்ணுறதே இல்லை. அதற்கு வேண்டாத, அது ஒழுங்காக இயங்க செய்யாத எல்லா வகைகளையும் நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். நீங்கள் வேறு ஒன்றுமே செய்ய வேண்டாம், அந்த இதயத்துக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்தால் போதும். எப்போ நமக்கு இதய வலி ஏற்படுகின்றதோ அப்போ தான் நம்ம அதனுடைய முக்கியத்துவத்தை நினைக்கிறோம். எனக்கு ஹார்ட் அட்டாக் வருது, இதயம் வலிக்கின்றது. அப்படி வலிக்கின்ற பொழுது தான் அந்த உறுப்பினுடைய முக்கியத்துவம் தெரிகின்றது. காரணம், மற்ற உறுப்பில் இப்போ மூட்டு வலி வந்துச்சு அப்படின்னா உடனே நம்ம வந்து பத்து நாள் பார்க்கட்டா கூட பரவாயில்ல, ஒரு பதினைந்து நாள் கழித்து கூட ட்ரீட்மெண்ட் எடுத்து அதை சரிப்படுத்திடலாம். அதே மாதிரி தலைவலி, ஹெட்டேக் வருதா, நீங்கள் நிதானமாக ஃப்ரீயாக விட்டால் கூட ஒன்றுமே பெரிய பிரச்சனை கிடையாது. இதயம் வலிக்கிறது அப்படின்னு ஒன்று அப்பொழுது தான் நம்ம அதனுடைய முக்கியத்துவத்தை நினைக்கிறோம். உடனே நம்ம ஆக்ஷன் எடுக்கலை அப்படின்னா அடுத்த ஸ்டேஜ் என்னாகும், இந்த உடலுக்குள்ளக்கூடிய உயிர் வெளியே போகக்கூடிய நிலை ஏற்பட்டுவிடும். அப்போது மிக மிக முக்கியமான ராஜ உறுப்புன்னு சொல்லக்கூடியது இதயம். ஒவ்வொரு மனிதனும் தனது இதயத்தை பாதுகாக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த இதயத்தை பாதுகாக்கக்கூடிய அற்புதமான ஆசனம் தான் இந்த பத்த பத்மாசனம். இந்த ஆசனத்தை பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவ செல்வங்களும் இளைஞர்களும் பொறுமையாக இதனுடைய முதல் நிலை, இரண்டாம் நிலை, மூன்றாம் நிலை எப்படி பயிற்சி பண்ணுறது அப்படிங்கிறத சொல்லிக் கொடுப்போம். அதை நிதானமாக பார்த்து பயின்றுட்டேங்க அப்படின்னா வளர்ந்து வரக்கூடிய காலத்தில் இதயம் மிகச் சிறப்பாக இயங்கும், நுரையீரல் மிக அற்புதமாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும், தோள்பட்டை வலி நிச்சயமாக வராது.
நமது ராஜ உறுப்பான இதயம் நன்றாக இயங்கினாலே அதை சார்ந்த மற்ற உறுப்புகளுக்கு இரத்த ஓட்டம் நன்றாக பாயக்கூடிய நிலை கிடைக்கும். ஸோ இவ்வளவு பலன்கள் பொருந்திய இந்த ஆசனத்தை நீங்கள் செய்வதற்கு எடுக்கக்கூடிய நேரம்னு எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டே நிமிடங்கள் தான். இந்த இரண்டு நிமிடத்தில் இவ்வளவு அற்புதமான பலன்கள் கிடைக்கின்றன. இன்றைக்கு நிறைய இடத்துல டிபி வருது. உடம்பில் சைனஸ் அதிகமாயிடுச்சு அப்படின்னா அது டிபியாக மாறுகின்றது. அப்போ அந்த நிலையும் இல்லாத இருக்கணும் அப்படின்னா இந்த ஆசனங்கள் நமக்கு பயன்படுகின்றது. இன்றைக்கு மாசு கட்டுப்பாடு, காற்றில் இருக்கக்கூடிய பல வகையான தொழிற்சாலைகளில் இருக்கக்கூடிய அனைத்து ரசாயன கலவைகளும் காற்றில் கலந்து வருகின்றன. நாம் வெளியே செல்கின்ற பொழுது அதைத்தான் நம்ம சுவாசிக்கின்றோம். அப்போ நம்முடைய நம்மை அறியாமலேயே நுரையீரலுக்குள் அந்த அசுத்த காற்றுகள் தங்கிவிடுகின்றது. அந்த கழிவுகள் வெளியே போனால் தான் இந்த உடல் இயக்கம் நன்றாக இருக்கும். அப்போ அந்த கழிவுகளை வெளியேற்றக்கூடிய மிக அருமையான ஒரு ஆசனம் பத்த பத்மாசனம். இவ்வளவு பலன்கள் புரிந்து இந்த ஆசனத்தை தினமுமே இது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியது. குறிப்பாக படிக்கக்கூடிய மாணவ பருவத்திலேயே இந்த ஆசனத்தை ப்ராக்டிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா வளர்ந்து வருகின்ற காலத்தில் அவர்களுடைய உடல் இயக்கம், மன இயக்கம் மிக அற்புதமாக இருக்கும். இப்போ இந்த ஆசனத்தினுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, இப்போ பத்த பத்மாசனம் இது ஒரு உயர்நிலை ஆசனத்தில் ஒரு அற்புதமான ஆசனம். இது எப்படி பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண உள்ளோம். இந்த ஆசனங்களை கூர்மையாக கவனித்துக் கொள்ளுங்கள். நிதானமாக, அவசரப்படாமல் பொறுமையாக பயிற்சி பண்ணுங்கள். அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. ஆசனம் செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். முதுகெலும்பு நேராக இருக்கணும். நமது உடல், நமது மனம், நமது மூச்சு மூன்றையும் சமப்படுத்திக்கிடணும். ஆசனங்களை நிதானமாக பயிற்சி பண்ணணும். இப்போ இந்த ஆசனத்தினுடைய ஒவ்வொரு நிலையாக பார்ப்போம். முதல்ல அர்த்த பத்மாசனம் எப்படி போடுறாங்கன்னு பார்ப்போம். ரெண்டு கால் நீட்டிக்கோங்க. ஒரு கால் மட்டும் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ இந்த கையினால் எப்படி அந்த காலை மாற்றி பிடிக்க முடிகிறாங்க முயற்சி பண்ணணும். இந்த மாதிரி கை மாற்றி பிடிக்கிறாங்க. இதில் ஒரு பத்து வினாடிகள் அப்படியே இருக்கணும். இது ஆசனத்தினுடைய முதல் நிலை தான், தொடக்க நிலை தான். இப்போ அப்படி கையை எடுத்துக்கோங்க. அடுத்த காலை மாற்றி போட்டுக்கோங்க. பொறுமையாக அடுத்த காலை மேலே போட்டுக்கோங்க. இப்போ இந்த கையினால் எப்படி அந்த காலை மாற்றி பிடிக்கிறாங்கன்னு பார்க்கணும். இந்த நிலையில் ஒரு பத்து வினாடிகள் இருங்க. One two three four five six seven eight nine ten. Relax பண்ணிக்கோங்க. இப்போ பத்மாசனம் போட போகிறாங்க. பத்மாசனம் போட்டுக்கோங்க பொறுமையாக, ஒவ்வொரு காலாக. இது பத்மாசன நிலை. இப்போ பத்மாசனத்திலேயே ஒவ்வொரு கையினால் ஒரு காலை எப்படி பிடிக்கிறாங்கன்னு பார்ப்போம். மெதுவாக முயற்சி பண்ணி இந்த மாதிரி கை மாற்றி பிடிக்கிறாங்க. ஒரு பத்து வினாடிகள் அப்படியே இருக்கணும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கையினால் அடுத்த காலை பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி பிடிச்சிக்கணும்.
ஒரு பத்து வினாடிகள் இவ்வாறு செய்யும் பொழுது இடுப்பு தசைகள் நன்றாக இழகக்கூடிய நிலை கிடைக்கும். அந்த தசைகள் நன்றாக இழகக்கூடிய நிலை வந்தால் தான் ஆசனத்தினுடைய முழுமை நிலை பண்ண முடியும். இப்போ தான் ஆசனத்தினுடைய முழுமையான நிலை பண்ண போகிறாங்க. எப்படி பண்ணுறாங்கன்னு பாருங்கள். ரெண்டு கையினால் மாற்றி ரெண்டு காலையும் எப்படி பிடிக்கிறாங்கன்னு பாருங்கள். இதுதான் ஆசனத்தினுடைய முழுமையான நிலை. சற்று கடினமாக இருக்கும், ஆனால் பொறுமையாக பயிற்சி பண்ணிங்கன்னா நிச்சயமாக வரும். இந்த நிலையில் பத்து வினாடிகள் இருக்கணும். One two three four five six seven eight nine ten. மெதுவாக ஒவ்வொரு கையாக மெதுவாக ரிலீஸ் பண்ணிக்கோங்க. கை சின்முத்திரை வச்சுக்கோங்க. மூச்சோட்டத்தை ஒரு பத்து வினாடிகள் கூர்ந்து கவனிக்கவும். இப்போ இந்த ஆசனம் எப்படி ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்க, அதனுடைய கை எவ்வாறு பின்னால் கை சேர்த்து பிடிச்சிருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு நேயர்களுக்கு தெரியறதுக்காக இதே ஆசனத்தை திரும்பி ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. அந்த ஆசனத்தை செய்யும் பொழுது கை எப்படி இருக்குது அப்படிங்கிறத கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். அப்படி திரும்பி உட்காந்துக்கோங்க. நேயர்களே, இப்போ இந்த ஆசனத்தினுடைய கைகளை எப்படி மாற்றி பின்னால் பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத நேயர்களுக்கு தெரியணும். அதற்காக இந்த ஆசனத்தை எப்படி பிடிச்சிருக்காங்க கை அப்படிங்கிறத நன்றாக கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். இப்போ பத்மாசனத்தில் இருக்காங்க, எப்படி கை மாற்றி பிடிக்கிறாங்க அப்படிங்கிறத பாருங்கள். ஒவ்வொரு கையாக மாற்றி பிடிச்சிக்கோங்க. அடுத்த கையை அந்த மாதிரி மாற்றி பிடிச்சிக்கோங்க. பாருங்கள், ரெண்டு கையும் எப்படி பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் நன்றாக கூர்ந்து கவனிச்சுக்கணும். இந்த நிலையில் சாதாரண மூச்சில் இருக்கணும். One two three four five six seven eight nine ten. மெதுவாக ரெண்டு கையும் மெதுவாக ரிலீஸ் பண்ணிக்கோங்க. நேராக திரும்பி சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். பொறுமையாக நிதானமாக திரும்பி சுகாசனத்தில் அமர்ந்துக்கோங்க. நேயர்களே, எதற்காக உங்களுக்கு இதனுடைய ஒவ்வொரு நுணுக்கங்களாக சொல்லித்தரோம் அப்படின்னா, இது ஒரு டெக்னிக் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஆசனம் எடுத்த உடனே நம்ம கை மாற்றி கால் பிடிக்க முடியாது. இதை பார்க்கக்கூடிய பெரியவர்களும் சரி சிறியவர்களும் சரி அவசரப்பட்டு ஒரே நாளில் இந்த ஆசனத்தினுடைய நிலை முழுமை நிலை வரணும்னு நீங்கள் முயற்சி செய்ய வேண்டாம். நிதானமாக ஒவ்வொரு காலாக பிடிச்சி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அப்புறம் அடுத்த காலை பிடிச்சி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். தொடர்ந்து பயிற்சி பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா ஒரு மாதத்தில் இந்த ஆசனத்தினுடைய முழுமையான நிலையை உங்களால் அடைய முடியும். அப்போ தான் நமக்கு எந்த ஒரு பக்க விளைவு இல்லாமல் இந்த ஆசனத்தை பயிற்சி பண்ண முடியும். நிதானமாக பொறுமையாக இந்த ஆசனத்தை பயிற்சி பண்ணுங்கள். இரத்த அழுத்தம் உள்ளவர்கள், இதய வலி உள்ளவர்கள் தகுந்த யோகாசன ஆசிரியருடைய நேரடி பார்வையில் இந்த ஆசனங்களை பயிற்சி பண்ணுங்கள். நார்மல் ஹெல்த் உள்ளவங்க அவசரப்படாமல் இந்த ஆசனத்தை பயிற்சி பண்ணிங்கன்னா நிச்சயமாக முழுமையான பலன் கிடைக்கும். இந்த ஆசனத்தோட பின்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு கைகளும் பின்னப்பட்ட நிலையில் தான் காலை மாற்றி பிடித்தோம். நம்முடைய கைகள் அரை இரண்டுமே பார்த்தீங்கன்னா சிறுகுடலினுடைய வெளிப்பாடு. நம்முடைய கால்கள் ரெண்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா பெருங்குடலுடைய வெளிப்பாடு. அப்போ அந்த கைகள் நன்றாக முறுக்கப்படுகின்ற பொழுதும் கால்கள் நன்றாக முறுக்கப்படுகின்ற பொழுதும் நமது வயிற்றுக்குள் இருக்கக்கூடிய சிறுகுடல் பெருங்குடலில் இருக்கக்கூடிய அசுத்தங்கள் அனைத்தும் வெளியேறுகின்றன. யாருடைய உடலில் குடல் சுத்தமாக இருக்கின்றதோ அவர்களது வாழ்க்கை வளமாக இருக்கும். எந்த ஒரு வியாதி இல்லாமல் வாழலாம். அப்புறம் நம்முடைய இதயத்தை நன்றாக எக்ஸ்பேண்ட் பண்ணாங்க. அப்போ நம்முடைய இதயம், நுரையீரல், அதற்குள் இருக்கக்கூடிய தைமஸ் சுரப்பி, அதில் இருக்கக்கூடிய கழிவுகள் அனைத்தும் வெளியேறிடும். அப்போ நுரையீரலுக்குள் நல்ல காற்றுகள் வாங்குவதற்கு அந்த முடிச்சுக்கள் தயாராக இருக்கின்றன. அப்போ ராஜ உறுப்பான இதயம் பாதுகாக்கப்படுகின்றது. சிறுகுடல் பெருங்குடலில் இருக்கக்கூடிய அசுத்தங்கள் வெளியேறுகின்றன.
ஆஸ்மா சைனஸ் நிச்சயமாக வராது. டிபின்னு சொல்லக்கூடிய அந்த சளியினுடைய அதிக தொந்தரவு இந்த ஆசனத்தினால் முழுமையான பலன் கிடைக்கும். ஒவ்வொருவரும் இந்த ஆசனங்களை தொடர்ந்து பயிலுங்கள், நலமாக வளமாக வாழுங்கள். இந்த ஆசனத்துடன் துளசி எல்லா இடத்துலையும் கிடைக்கும். அந்த துளசியை தினமுமே நான்கு இதழ்கள் எடுத்துக்கோங்க. நன்றாக தண்ணியில் போட்டு அதை கழுவிட்டு வெறும் துளசியை வெறும் வயிற்றில் சாப்பிட்ருங்க. தினமும் சாப்பிட்டுட்டே இருந்தீங்கன்னா நம் உடம்பில் வாதம், பித்தம், சிலேத்துமம் மூன்றுமே சமமான நிலையில் இருக்கும். ஆரோக்கியமாக ஆனந்தமாக வாழலாம். மீண்டும் ஒரு நல்ல ஆசனம் அதனுடைய பலன்களோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.